பாராளுமன்ற இணையதளத்தில் தமது பெயருக்கு முன்பாக கலாநிதி என இடப்பட்டதனூடாக தமக்கேற்பட்ட பாதிப்பு குறித்து கண்டறியுமாறு கோரி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடளித்தார்.
මම කවදාවත් මගේ නම ඉදිරි ආචාර්ය කියලා පාවිච්චි කළත් නැහැ.
நான் என்னுடைய பெயருக்கு முன்பாக எப்போதும் கலாநிதி என்ற சொல்லை பயன்படுத்தியதில்லை.
එදා මම පූර්ව පුච්චුවට ගත්ත පත්‍රිකාවෙත් මම පැහැදිලිව ඒක යෝජනා කරලා තිබුණා.
அன்று நான் நிரப்பிய பத்திரத்திலும் தெளிவாக இந்த தகவல்களை குறிப்பிட்டிருந்தேன்.
එසේනම් කොයි අවස්ථාවේ කොහොමද මේ ආචාර්ය කියන එක එන්නේ?
அப்படியென்றால் இந்த கலாநிதி என்ற சொல் சேர்க்கப்பட்டது.
නමුත් අපි තේරුම් ගන්නට ඕන මේක සිද්ධියක්වත් not happening in isolation.
இது தவறுதலாக இடம்பெற்ற விடயமாக தெரியவில்லை.
ඒක වෙලෙන් වෙන දෙයක් නෙමෙයි.
இதில் சந்தேகம் உள்ளது.
ඕනෑම සාධාරණ පුද්ගලයෙක්ට සැකයක් මතුවෙනවා.
யாரோ ஒருவர் என்னை அபகீர்த்திக்குள்ளாக்குவதற்காக என்னுடைய அரசியல் பயணம் தொடர்பான நம்பிக்கையின்மையை ஏற்படுத்துவதற்கு போலி தகவல்களை உள்ளீடு செய்தார்களா என்ற நியாயமான சந்தேகம் உள்ளது.
යම් අයෙක් මාව අපකීර්තියට පත් කරන්න, එහෙම නැත්නම් මගේ දේශපාලන ව්‍යාපාරය කෙරෙහි තියෙන විශ්වාසනීයත්වය බිඳවන්නට ව්‍යාජ දත්ත ඇතුළත් අපකීර්තියට පත් කරන්න, එහෙම නැත්නම් මගේ දේශපාලන ව්‍යාපාරය කෙරෙහි තියෙන විශ්වාසනීයත්වය බිඳවන්නට ව්‍යාජ දත්ත ඇතුළත් කිරීම කළාදයි සාධාරණ සැකයක් ඕන කෙනෙක්ට මතුවෙනවා.
இந்த பாராளுமன்றத்தில் படுகொலை செய்து 5 நாட்களின் பின்னர் உறுப்பினர் ஆனவர்களும் இருந்தார்கள். கப்பம் பெற்றோர், குற்றச்செயல்களோடு தொடர்புடையோர் ராஜாங்க அமைச்சர்களாக இருந்தார்கள். எனவே இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நாம் பெற்றுக்கொண்டுள்ள பிரதிபலனாகும்.
ඔය පාර්ලිමේන්තුවේ හිටියා මිනී මරලා දවස් 5කට පස්සේ මන්ත්‍රී වෙච්ච අය.
அதாவது இவர் இந்த கல்வி தகமையை தகுதியானவரா என கேட்கின்றார்கள்.
ඔය පාර්ලිමේන්තුවේ හිටියා කප්පම් ගත්ත අය වැරදිකාරයෝ වෙලා රාජ්‍ය ඇමතිලා වෙලා.
ஆனால் முன்னர் இவர் கள்ளச்சாராயம் விற்பனை செய்தாரா இல்லையா என்று கேட்டார்கள்.
මේක තමයි ජාතික ජනබලවේග රජයක් යටතේ අපි ලබා තියෙන ප්‍රගතිය.
போதைப்பொருள் விற்றாரா இல்லையா என்று கேட்டார்கள்.
දැන් අහනවා මෙයා මෙතන ඉන්න අධ්‍යාපනිකව සුදුසුද නැද්ද?
களவாடினாரா இல்லையா என்றுதான் முன்னர் கேட்டார்கள்.
ඉස්සර ඇහුවේ මෙයා කසිප්පු වික්කද නැද්ද? කුඩු වික්කද නැද්ද?
நாய் துள்ளிக் கொண்டிருந்தது. நாய்களை விரட்டிவிட்டோம்.
හොරකම් කළාද නැද්ද?
ஆனால் ஒட்டுண்ணிகள் எல்லா இடங்களிலும் பரவி கிடக்கின்றன.
බල්ලා läගලා ඉන්න තැන යමු ඇහුවේ. බල්ලා වැලෙව්වා. හැබැයි කිවිතුල්ලෝ හැමතැනම ඉන්නවා.
நாம் அதனை ஒவ்வொன்றாக கவனம் செலுத்தி அந்த ஒட்டுண்ணிகளை அரச பொறிமுறையிலிருந்து அகற்ற வேண்டிய விடயத்தையும் செய்ய வேண்டியுள்ளது.
අපි ඒක එක එක අධ්‍යයනය කරමින් ඒ කිවිතුල්ලන් රාජ්‍ය යාන්ත්‍රණයෙන් ඉවත් කිරීමේ ක්‍රියාවලියකුත් සිද්ධ කරන්න වෙනවා.
இதேவேளை பாராளுமன்ற இணையதளத்தில் தகவல்களை உள்ளீடு செய்யும் போது அவற்றின் உண்மைத்தன்மை தொடர்பில் தற்போது சந்தேகம் நிலவுகிறது. விசேடமாக பாராளுமன்ற இணையதளத்தில் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களை உள்ளீடு செய்யும் போது பிழையான தகவல்கள் உள்ளீடு செய்யப்பட்டதை அடுத்தே அது தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. புதிய உறுப்பினர்களின் தகவல்களை உள்ளீடு செய்யும் போது திட்டமிட்டே பிழையான தகவல்கள் உள்ளீடு செய்யப்பட்டனவா என்பது தொடர்பில் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.